வணக்கம் நண்பர்களே! எலெக்ட்ரிக் வாகனம், ஆமா, இதுதான் இனிமே வரப்போற காலம். இப்ப நிறைய பேர் EV வாங்க ரெடியா இருக்காங்க. ஆனா மார்க்கெட்ல பார்த்தா மாடல் வேற, விலை வேற, டெக்னாலஜி வேற. எதை வாங்குறது? எது எனக்கு செட் ஆகும்? ஸ்கூட்டரா, காரா, எந்த கம்பெனியை நம்பலாம்? இதே தான் பெரும்பாலான மக்களுக்கு இருக்கிற குழப்பம். முதலாவது, EV வாங்குறது சாதாரண முடிவில்ல. ஆனா அந்த குழப்பமான முடிவை தெளிவான முடிவா எப்படி மாற்றுறதுன்னு இந்த வீடியோல நிதானமா பார்க்கலாம் வாங்க. இந்த புத்திசாலித்தனமான தேர்வு பயணத்துக்குள்ள போகலாம். முதல் முக்கியமான விஷயம் ரேஞ்ச். ஒரே சார்ஜ்ல எவ்வளவு தூரம் போகும்? EV வாங்குறப்ப முதல்ல பார்க்க வேண்டியது ரேஞ்ச் தான். ஒரு தடவை சார்ஜ் போட்டா நீங்க எவ்வளவு தூரம் போகணும்னு நினைக்கிறீங்க? தினமும் ஆபீஸு, கடை, சின்ன சுத்தெல்லாம் போறதுக்கு 20-30 கிலோமீட்டர் தான் ஓட்டுவீங்கன்னா 100 டு 120 கிலோமீட்டர் ரேஞ்ச் உள்ள ஸ்கூட்டரோ காரோ போதுமானது. ஆனா வார இறுதியில வெளியூர் போறது இல்ல தினமும் 100 கிலோமீட்டருக்கு மேல ஓட்டணும்னா குறைஞ்சது 250 டு 300 கிலோமீட்டர் நிஜமான ரேஞ்ச் தர்ற வண்டியை தான் தேர்வு பண்ணணும். விளம்பரத்துல சொல்ற ரேஞ்ச் ஒண்ணு, நம்ம தினசரி ஓட்டத்துல கிடைக்கிற ரேஞ்ச் ஒண்ணு. இத மனசுல நல்லா பதிச்சுக்கோங்க. இரண்டாவது விஷயம் விலை மற்றும் பட்ஜெட். EV வண்டியோட ஆரம்ப விலை கொஞ்சம் அதிகம்தான், இத ஒத்துக்கணும். உங்க பட்ஜெட் கம்மியா இருந்தா நல்ல எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஒரு சூப்பர் சாய்ஸ். உதாரணத்துக்கு ola S1X, TVS iQube மாதிரி. கார் வேண்டும்னா குறைஞ்ச பட்ஜெட்ல டியாகோ EV மாதிரி மாடல்கள் இருக்குது. காசு கொஞ்சம் ஓகேன்னா Nexon EV, MG ZS EV மாதிரி வண்டிகளையும் பார்க்கலாம். முக்கியமா உங்க தேவைக்கும் உங்க பட்ஜெட்டுக்கும் நடுவுல சரியான சமநிலைய பார்க்கணும். மூன்றாவது விஷயம் சார்ஜிங் வேகம் மற்றும் வசதி. உங்க வீட்ல சார்ஜ் போட வசதி இருக்கா? இருந்தா ஏசி சார்ஜிங் உங்களுக்கு போதும். நைட்டு போட்டா காலை ரெடி. ஆனா சீக்கிரமா சார்ஜ் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா டிசி ஃபாஸ்ட் சார்ஜிங் வசதி இருக்கிற மாடலை தேர்வு பண்ணுங்க. மேலும் உங்க வீடு, ஆபீஸு, அடிக்கடி போற ரூட்ல பொது சார்ஜிங் நிலையங்கள் இருக்குதான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. சார்ஜிங் வசதி நல்லா இருந்தா பயணம் ரொம்ப ஈஸியா இருக்கும். நான்காவது விஷயம் கம்பெனி நம்பகத்தன்மை மற்றும் சர்வீஸ். EV என்பது புதுசா வந்த டெக்னாலஜி. அதனால நம்பகமான கம்பெனியை தேர்வு பண்றது ரொம்ப முக்கியம். கார்ல டாடா, எம்ஜி மாதிரி கம்பெனிகள் நல்ல பேர் எடுத்திருக்குது. ஸ்கூட்டர்ல ஆத்தர், டிவிஎஸ் மாதிரி கம்பெனிகள் நம்பிக்கையா இருக்கு. உங்க ஊர்ல சர்வீஸ் சென்டர் இருக்குதா இல்ல பக்கத்துல கிடைக்குதான்னு கண்டிப்பா விசாரிங்க. பேட்டரி வாரண்டி எத்தனை வருஷம் தர்றாங்கன்னு கவனிங்க. ஐந்தாவது விஷயம் உங்க பயன்பாடு மற்றும் நடைமுறை தேவை. நீங்க தனியா ஆபீஸ் போய் வர்றதுக்கு தான் வண்டி வேணுமா, இல்ல குடும்பத்தோட சேர்ந்து வெளியூர் போக கார் வேணுமா? எத்தனை பேர் உட்காருவாங்க? பேகு, சாமான் வைக்க இடம் வேணுமா? இந்த எல்லா விஷயத்தையும் யோசிச்சு ஸ்கூட்டரா, சின்ன காரா இல்ல பெரிய காரான்னு முடிவு பண்ணுங்க. நண்பர்களே, முதலாவது EV வாங்குறது மனசோடையும் புத்தியோடையும் எடுக்க வேண்டிய முடிவு.